உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் சிதம்பரம் கத்திரிக்காய் கொத்சு. இது வந்து இந்த சிதம்பரம் சைடில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சைட் டிஷ்ஷு. அதாவது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற ஒரு சுவையான ஒரு உணவு. இங்கே பரவலாக அந்த சைடில் எல்லாருமே இந்த விசேஷங்களில் இந்த கத்திரிக்காய் கொத்து இல்லாமல் விசேஷமே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப பாப்புலரான ஒரு சைட் டிஷ்ஷு. சிதம்பரம்னு எனக்கு ஞாபகம் வந்துட்டு, எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி, எங்கள் பெரியம்மா யாருமே சிதம்பரங்கிற பேரை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா எங்கள் நடுத்தத்தாவோட பேர் சிதம்பரம். அதனால் அதை பேர் சொல்ல ஊருன்னு தான் சொல்லுவாங்க. இந்த சிதம்பரம் கத்திரிக்காய் கொஸ்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிதம்பரம் கத்திரிக்காய் கொஸ்துக்கு தேவையான பொருள்: அரை கிலோ கத்திரிக்காய், இரநூறு கிராம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் மட்டும்தான் இதுக்கு யூஸ் பண்ணோம். பட்டை மிளகாய் மூணு, அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு லெமன் சைஸு புளியை வந்து கரைச்சி வச்சுக்கணும். சிதம்பரம் கொஸ்துக்கு முக்கியமாக நம்ம தேவையானது மசாலா. அந்த மசாலா அரைக்க தேவையான பொருட்கள்: ஒரு பத்து பட்டை மிளகா, ரெண்டு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். கத்திரிக்காய் கொஸ்துக்கு தேவையான இந்த மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கணும். இப்போ பொன்னிறமாக ஆகிடுச்சு. இதை நம்ம அரைச்சிடலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, பட்டை மிளகா போட்டு தாளிக்கணும். இப்போ நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பை போட்டுக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அடுத்தது பட்டை மிளகாயும் போட்டுக்கலாம் நம்ம.
அடுத்தது நம்ம வெட்டி வச்சுருக்க இந்த சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு முக்கியம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காயையும் இதில் இப்போ நம்ம கலந்துக்கலாம். கத்திரிக்காயை தண்ணியில் வெட்டி போடணும், அப்போ தான் கலர் மாறாது. இந்த இந்த எண்ணெயிலேயே இதை வேக வைக்கணும். இந்த மசாலா பொடியை இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு இதில் போட்டுக்கிட்டு பாக்கியை நம்ம எடுத்து கூட வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நம்ம இந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணலாம். கூட உப்பையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு விடும்போது நம்ம அந்த புளி கரைச்சலை இதில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இது மேலுக்கு நம்ம இதை இறக்க வேண்டியது தான். எப்படி எண்ணெய் பிரியுது. சிதம்பரம் கத்திரிக்காய் கொஸ்து ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய சிதம்பரம் கத்திரிக்காய் கொஸ்து. அடா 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 அடா, கத்திரிக்காய் புளிப்பு, அந்த சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு இதெல்லாம் கலந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது. வேறு மாதிரி இருக்குது. செம்ம சூடாக இருக்குது. ம் இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நமக்கு ஆதரவு கொடுங்க. subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி உறவுகளே.